அகாடமிக்ல கன்சிஸ்டண்டா உங்களுடைய மிட்டர்ம் டெஸ்ட்ல இருந்து ஆனுவல் வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட்லயாவது சென்டமை நோக்கி போகணும். சென்டமை நோக்கி போகணும். நீங்க எல்லாம் சிக்ஸ்த்து செவன்த் எயித்து இதை நீங்க இப்ப பழக்கப்படுத்துனீங்கன்னா டென்த்து அசால்ட்டா வரும் மார்க். நீங்க எல்லாம் எய்ம் பண்ணணும்ன்ற அவசியமே இல்லை. You will achieve just like that. Okay, எந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ அதுதான் டென் பர்சன்ட் வரணும்னு கோல் வேணும். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஹாபி. ஹாபிஸ்ல எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்குது. ஓகே, டான்ஸ்ல இருக்கலாம், ஸ்கேட்டிங்ல இருக்கலாம், அடுத்தது பாட்டுல இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு லாங்குவேஜ் கத்துக்க போறோம். ஒரு புது லாங்குவேஜ் கத்துக்கணுன்ற எய்ம் வைங்க. ஆறு மாசம் டார்கெட். எவ்வளவு மாசம்? அது ஃபர்ஸ்ட் நம்ம தாய்மொழியிலே தான் ஆரம்பிக்கணும். தமிழ். ஓகே, நல்லா சரளமா வரணும். எவ்ரி டே ஒரு நியூ வேர்டு கத்துக்க போறோம். ஓகே, செகண்ட், ஒரு சின்னதா நீங்களா கவிதை எழுதணும்னு நினைச்சீங்கன்னா எழுதணும். இப்போ இவங்கெல்லாம் அவ்வளோ அழகா பேசுறாங்கன்னா how much interest and passion they have, right? I can't speak like that, but this is what it is. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கு இல்லையா? அதனால ஒரு நியூ லாங்குவேஜ் கத்துக்கலாம். செகண்ட், ஒரு நியூ ஸ்போர்ட்ஸ் கத்துக்க போறோம். ஒரு நியூ ஸ்போர்ட்ஸ் கத்துக்க போறோம். சாட்டர்டே சண்டே ஆனா விளையாட்டு தான். No mobile. என்னது? அதுக்கு பதிலா என்ன பண்ணணும்? இதை செய்வீங்களா? மேம் கிட்ட வந்து கட்டாயமா கேட்பேன், எங்க குழந்தைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க ஆஃப்டர் the summer கேம்ப்னு த்ரீ மந்த் கழிச்சு வந்து கேட்பேன்.
சவுண்டா
It's my commitment. அப்போ உங்களுக்குள்ளார மாற்றம் இருந்தாதான் it is a great achievement for all of us. நீங்க மட்டும் அதில் வின் பண்ணல, உங்க பேரண்ட்ஸும் வின் பண்ணுவாங்க. கரெக்டா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. You have spent here twenty four I mean eight hours, eight hours, eight hours, twenty four hours with us, or at least eighteen hours with us. eighteen hours you have to be a productive kid and a champion towards the world. சாம்பியனா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, சாதனையாளரா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எல்லாத்துலயும் ஒன்னா இருந்தா இருந்தா போதும். ரொம்ப சிம்பிள். அதுக்கே எனர்ஜி இல்லம்மா.
சவுண்டா சவுண்டா சொல்லுங்க. ஆ, அந்த உற்சாகம் வரணும். சும்மா அப்படியே பேசக்கூடாது.
ஸோ ஒரு நியூ லாங்குவேஜ், ஒரு நியூ ஸ்போர்ட்ஸ் கத்துக்க போறோம், ஒரு கைவினை பொருள். அது என்ன வேணாலும் இருக்கலாம். கைவினை பொருள்னு சொல்ல முடியாது, ஹேண்டிகிராஃப்ட், கிராஃப்ட் Okay, relationship. யாருக்கிட்ட உங்களுடைய நட்பு வளருதோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வீட்ல அண்ணா, ஆஹ் அம்மா, அப்பா, ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட யார்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோமோ அவங்கள டெய்லி அப்ரிஷியேட் பண்ண போறோம். இனிமேல் என்ன பண்ண போறோம்? யார்கிட்ட அதிகமா சண்டை போடுவோம்? அம்மாவா? Okay, okay, fine fine. Relationship building is must. இப்போ நீங்க கீழே விழுந்தீங்க, ஐ மீன் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ கீழே விழுறேன்னா என் வீட்டில் இருக்கிற பக்கத்து வீட்லேயோ எய்த்த வீட்லேயோ வந்து என்ன ஆச்சுன்னு வந்து கேட்குறாங்க. ஸோ என்ன வேணும் எனக்கு? உங்களுக்கு தெரியாது அங்கிள், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லணுமா? இல்லை அங்கிள் ஓகே, நான் ஆல்ரைட், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, எது நல்லா இருக்கு பாருங்க, நான் நல்லா இருக்கேன் அங்கிள்.
நீங்க உங்க வேலையை
ஒரு பணிவு இருக்கா? அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் பில்டிங் நிச்சயமா தேவை. ஓகே, அங்கதான் மனிதா நே
மனிதாபிமானம்.
மனித நேயம் வருது. That is called as humanity. Okay, we have to build that. அது ஸ்டார்ட் ஃப்ரம் ஹோம். வீட்ல இருந்து அந்த பழக்கம் வரணும். அதனால build one relationship at home. யார்கிட்ட உங்க ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையோ, எப்ப பாரு சண்டை போடுறியோ ஸ்கூல்ல, இல்ல மிஸ் அவங்க என் மேல ஜெலஸா இருக்காங்க அதனால நான் சேரல அப்படின்னு இருக்கிறவாள்கிட்ட நீங்களே போய் build your relationship, but within boundaries. Within boundaries, எல்லை கோடோட இருக்கணும். So first thing, one at family relationship, dinner time with family should be must. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து தான் சாப்பிடணும். என்னைக்காவது நம்ம திரும்பி கேட்டுப்போமா, அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா, நான் அவங்க இவ்வளோ நாள் செய்து போட்டிருக்காங்கல்ல. ஃபர்ஸ்ட் அப்ரிசியேஷன் பண்ண போறோம் ப்ராக்டிஸ்ல. Secondly, fun time with family and dinner time with family is must. Saturday ஆனா fun time with family. Saturday ஆனா என்னது? No T V time, no T V time, no mobile time. Fun time with family. சேர்ந்து விளையாண்டீங்களே எல்லாரும், அதெல்லாம் தான் நீங்க உங்க ஃபேமிலியோட விளையாடணும். Is that okay? நான் இதை கோல்ஸை பிரிச்சதே எப்படி தெரியுமா? இந்த மூணு நாள் நீங்க என்ன செய்திருக்கீங்களோ அதை தான் நான் இப்போ இங்க பிரிச்சு போட்டுட்டேன். இதுல நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்களா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட கோலை ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வேலை பண்ணல, எட்டு மணி நேரம் தான் பண்ணுவோம். அந்த எட்டு மணி நேரத்துல ஏழு நாளை கரெக்டா பங்கிட்டாலே வந்துடும். No need for big big planning. Is that okay? Fine. Last and final thing is social responsibility. அதை நம்ம இப்ப போய் சமுதாயத்துக்கு செய்ய முடியாது. அதனால ஒரே ஒரு விஷயம் தான். நேற்று எல்லாருக்கும் ஒரு பிளான்ட் கொடுத்துருக்காங்களா? பிளான்ட்டுக்கு பேர் வச்சுட்டீங்களா?
அதுல டேட்டை போட்டு ஒரு டேக் மாட்டுங்க. அந்த பிளான்ட்டை நல்லா பார்த்துக்கிறது தான் first social responsibility. Okay, second, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நேற்று என்விரான்மெண்ட்ல என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி காய்கறி தனியாக பிளாஸ்டிக் பை தனியாக பிரித்து போடுறது second responsibility. It should start with your home. Sunday ஆனிச்சுன்னா உங்க பேக்ல இருக்கிற ஷார்ப்னர் பென்சிலோடைய கூர்ப்பு, அடுத்தது பிச்சு பிச்சு போட்ட கிராஃப்ட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி உங்களுடைய நோட் புக்ஸ் நீட்டா இருக்கான்னு பார்க்கணும். யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் அயர்ண்டா இருக்கான்னு பார்க்கணும். போட்ட ட்ரெஸ்ஸையே திரும்பி போடக்கூடாது. It is must. Ma'am எனக்கு ரெண்டு செட் தான் இருக்கு, பரவாயில்ல, வாஷ் பண்ணி அயன் வாஷ் பண்ணி அயன் பண்ண முடியல, அயன் பாக்ஸ் இல்லைன்னா no problem. I tell you what, ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை யாராலையும் பிடிக்க முடியாது. நிறுத்து, உன் கோலை நிறுத்துன்னு சொல்லி உன் பேரண்ட்ஸே பிடிச்சி வச்சா கூட அவன் நல்லா பண்றாப்பா, அவ பாட்டு போகட்டும். அதுக்குதான் என்ன சொல்லுவாங்க, நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கிற ரிவர் மாதிரி நம்ம என்ன பண்ணணும், போய்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு இடையூறும் வந்தாலும் அவங்களாவே வழி விட்டுருவாங்க. That is life Kanna. Wishing all of you all the best. இதை என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த கார்டு கொடுத்துருக்கிறதுல இதை நாலா டைமென்ஷன் பண்ணி நான் எழுதிக்கிறத நீங்க நோட்ல எழுதிக்கிறீங்க, அதை பிக்சரா போட்டு வச்சுக்கிட்டு லாஸ்டா ஒரு விஷயம் பண்ணி, இது மேக்னெட், ஓகே, இதை ஆமா இது மேக்னெட், இதை போய் அழகா இதுல வந்து ஒட்டி வச்சிடலாம். உங்க பீரோலையோ ஃப்ரிட்ஜ்லயோ ஒட்டி வச்சிடலாம். டெய்லி அதை பாக்குறப்போ உங்களுடைய விஷன் கண்ணுக்கு தெரியணும். அதுக்கு பேர் தான் விஷன் போர்டு. இப்பதான் நான் டாபிக்கோட எண்டிங்கே வரேன். இவ்வளோ நேரம் நான் பேசினது விஷன் போர்டு. இந்த விஷன் போர்டு கரெக்டா இருக்கணும்னா இதுல நீங்க என்ன போடணும், எழுத வேண்டாம், பிக்சரா இருக்கும் இல்லையா, பிக்சரா எழுதிக்கோங்க, இல்ல இதையே சேர்த்து இதுல எழுதிக்கோங்க, போதுமானது. Is that okay? Ah collect பண்ணி அதுதான் பண்ணு. உங்க ஸ்கூல்ல அசைன்மெண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால இதை பண்ணுங்க. Okay, all the best. Okay, I am smart, I am confident, I am brave, I am I am bold, okay, and victory pose. இது வந்து மிரர் பிராக்டிஸ்ல நீங்க பண்ணியாகணும். Is that clear? Okay, last and final காயத்ரியோட question. ஆமா, இது உண்மையே மேக்னெட் தான். ஓகே, லாஸ்ட் அண்ட் ஃபைனலா காயத்ரி ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க ஹெல்த் ரிலேட்டடா. அதுக்கு உங்க கையை வந்து டெய்லி என்ன பண்ணணும்னா ரப் பண்ணணும். த்ரீ டைம்ஸ் ரப் பண்ணுங்க போதும். மெயினா இந்த த்ரீ விரல் இருக்கு பாத்தீங்களா, நடுப்புற இருக்க த்ரீ விரல், அந்த த்ரீ விரல் வந்து சேர்றப்போ ஃபுல்லா தான் செய்ய போறீங்க. எதனால செய்யறோம்னா அந்த மூணு விரல்லையே செஸ்ட், ஸ்டொமக் எல்லாமே வந்துருது. அதனால உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும். ஜஸ்ட் ரப், இப்படி வச்சு ரப் பண்ணக்கூடாதுமா, இப்படி வச்சு ரப் பண்ணணும். ஏன்னா மேல இருக்கக்கூடிய சக்தி இப்படி வரும், கீழேந்து பாதத்துல இருந்து இருக்கிற சக்தி இப்படி போகும். So you have to do it. Okay, Fine, thank you everyone. உங்க தலைவலிக்கு இந்த tip of the finger and வயிறு வலிக்கு உங்களுடைய இந்த பாயிண்ட் ரெண்டு தான் அடிக்கடி எப்பவுமே வருது எல்லாருக்கும். அதனால தலைவலிக்கு டிப் ஆஃப் the finger தம்ப்ல, வயிறு வலிக்கு இந்த இடம், இங்க எப்படி டபிள்யூ ஷேப் வருது இல்லையா, இந்த இடம், இதை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா everything is success. Wishing everyone. ஆ ஆ நடுவிரல் நடுவிரல்.
கால் அடிக்கடி வலிக்குதுன்னா என்ன பண்றது?
Okay, fine. All the best everyone. See you at the achievers end. உங்க எல்லாரையும் நான் ஒரு நாள் சாதனையாளரா பார்த்து நாங்க எல்லாருமே மகிழ்ற தருணம் வரப்போ நிச்சயமா அந்த மகிழ்வு தருணம் வரணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். Okay, thank you so much and thanks to all uncle and aunties and my dear தாத்தா, கோடி தாத்தா from the eternal world. Thank you so much and pranams to everyone. Thank you.